கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நான்காம் பாகத்திலே விழித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள் என்ற செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வருவதில் தேவன் அடிமைக்கு தந்த நல்ல கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் கடந்த சில செய்தியில் வாசிக்கும்போது விழித்திருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லி நாம் ஒன்றாம் பாகத்தை பார்த்தோம். இரண்டாவதாக நேசரின் சத்தத்தை கேட்கும்படி விழித்திருங்கள் என்று உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். இங்கே மூன்றாம் பாகத்தை நாம் பார்க்கும்போது ஆபத்தில் பாதுகாக்கப்பட விழித்திருங்கள் என்று செய்தியை நாம் பகிர்ந்து கொண்டோம். அதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இது நான்காம் பாகம், விழித்திருங்கள் என்ற செய்தியில் நான்காம் பாகம், பாவ சோதனைகளை மேற்கொள்ள விழித்திருங்கள் என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு பாவ சோதனைகளை மேற்கொள்ள விழித்திருங்கள். தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று கொரி கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருங்கள் என்று பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் நாம் கொரிந்து சபைக்கு சொன்ன காரியத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கொரிந்து சபைக்கு மட்டுமல்ல, இன்று நமக்கும் இது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருப்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்நாட்களிலே நாம் பார்க்கும்போது இந்த உலகம் பாவ சோதனையினால் நிறைந்து இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எங்கு பார்த்தாலும் இச்சைகளை தூண்டக்கூடிய காரியங்கள் நாம் அநேக இடங்களிலே பார்த்து கொண்டு வருகிறோம். இந்நாட்களிலே சிறு குழந்தைகளிலிருந்து முதியோர் வரையிலும் அடிமைப்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு செல்போன். எனக்கு அருமையானவர்களே, அந்த செல்போனை மூலமாக இச்சைகளை தூண்ட பிசாசானவன் பெரிய கிரியைகளை செய்து அதை எல்லா மக்கள் கரங்களிலும் கொடுத்து சோதிக்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதில் பார்க்கும்போது அநேக வித காட்சிகள், அது இச்சையை தூண்டக்கூடியது என்று பார்க்கிறோம். மாமிச இச்சை, பொருளாதாரத்து இச்சை, இவ்விதமாக எல்லாவித பல சோதனைகளிலே நாம் சிக்கிக்கொள்கிற ஒரு வலையாய், ஒரு பெரிய ஒரு வலையாய் விரித்து வைத்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். மொபைல் என்று சொல்லும்போது வெறும் தொலைபேசியில் பேசுவது மட்டுமல்ல, அதில் உள்ள காட்சிகளை பார்க்கும்போது அபாசமான காரியங்கள், தீய காரியங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தொலைபேசியாக, ஒரு மொபைலாக நம்முடைய கரங்களிலே இந்நாட்களிலே கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது நமக்கு மட்டுமல்ல, உலகமெல்லாம் பாவ சோதனையில் நிறைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இவ்விதமான சூழ்நிலையிலே நமக்கு விழிப்பு அதிகமாய் தேவைப்படுகிறது, எச்சரிப்பு அதிகமாய் தேவைப்படுகிறது. ஜாக்கிரதையாக ஜெபம் பண்ண வேண்டும். ஊக்கமாக ஜெபம் செய்தோமே வெளியே நாம் இப்பாவங்களிலிருந்து மேற்கொள்ள முடியாது. எனக்கு அருமையானவர்களே, பாவத்தை மேற்கொள்ளும் வல்லமை உங்களுக்கு கொண்டு வர ஒரே ஒரு வழி, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆகவே பாவம் நெருங்காதபடி சோதனையை மேற்கொள்ளும்படி நீங்கள் விழிப்புள்ளவர்களாய் இருங்கள் என்று பவுல் கொரிந்தியருக்கு சொல்லுகிறார். அன்று கொரிந்திய சபைக்கு இருந்தது போல இன்று உலகமெங்கும் இந்த பாவ சோதனை பெருகி வருகிறது, நிறைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். பாவ சோதனைகள் வரும்போது பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்தில் ஆழத்தில் எச்சரிப்பார். எனக்கு அருமையானவர்களே, இது எப்போ நாம் விழிப்போடு இருப்போமேயானால், ஜபத்தோடு இருப்போமேயானால், தேவ ஆவியானவர் நம்மோடு கூட அசைவாடி நம்மை எல்லா வித காரியங்களிலிருந்து, சோதனைகளிலிருந்து, பாவ சோதனைகள் கடந்து வரும்போது அவர் எச்சரிப்பாய் இருந்து உங்களுக்கு எச்சரிப்பை தருவார். எனக்கு அருமையானவர்களே, வீண் வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கும்போது போதும் நிறுத்து என்றும், வீணான காரியங்களை பார்த்து கொண்டிருக்கும் போது தடுத்து நிறுத்துவார். அவர் நம்முடைய உள்ளத்தில் ஒரு உணர்வை தருவார். எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாத சில இடங்களில் உட்காரும்போது அங்கேயும் அவர் சொல்லுவார், இந்த இடத்தை விட்டு எழுந்து போய்விடு என்று அதட்டுவார். எனக்கு அருமையானவர்களே, எப்போதும் பரிசுத்த ஆவியானுடைய மெல்லிய சத்தத்தை கேட்க விழிப்புள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, ஜெபம் பண்ணுவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிற நிமித்தமாக காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் சம்பவங்கள் நாம் கண் முன்பாக காண்கிறோம். என கருமையானவர்களே, இன்றைய அன்றைய தினத்திலே நாம் பார்க்கும்போது ஜோசுவாவை ஏமாற்றியபடி கிதியோனை குடிகளை தந்திரமாக யோசனை பண்ணி தங்கள் ஸ்தானபதிகளைப் போல காண்பித்து பழைய இரண்டு பகைகளையும் பீரல்களையும் பொத்தலான பழமையான திராட்சை ரசத்தையும் துருத்திகளையும் ஜோசுவாவிடத்தில் கொண்டு வந்து, ஐயா எங்களோடு உடன்படிக்கை பண்ணுங்கள் என்றார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல் இன்றைய தினத்திலும் ஜோசுவாவை ஏமாற்றியதுபடி, கிடியனை ஏமாற்றி தந்திரமாய் ஏமாற்றியது போல தேவ ஜனங்களை, விசுவாசிகளை பிசாசு ஏமாற்றி கொண்டு வருகிறான். அவன் காண்பிக்கிறான் பழைய இரட்டை பகைகளையும் அவ்விதமான பொத்தல் நிறைந்த பழைய திராட்சை துருத்தியைப் போலவும் இவ்விதமாக வந்து, ஐயோ எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களோடு உடன்படி பண்ணுங்கள் என்று சொல்லி இன்றும் ஏமாற்றி கொண்டு இருக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, ஜோசுவா புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே ஜோசுவா ஒன்பதாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வரையிலும் வாசிக்கும் போது அங்கே இந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் அவர்களை ஏமாற்றக்கூடிய காரியங்கள், ஜோசுவாவை ஏமாற்றிய காரியங்கள், தந்திரங்களை குறித்து அங்கு நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, அன்று ஜோசுவா அவர்கள் வெளித்தோற்றத்தை பார்த்து நம்பிவிட்டார். அவர்கள் மிக தூரத்திலிருந்து வந்தவர்கள் என்று எண்ணி அவர்களோடு கூட சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடு காப்பாற்றும் உடன்படிக்கை பண்ணினார் என்று சொல்லி வேதத்தில் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அதன் நிமித்தமாக கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் நிறைவேற்ற முடியாமல் கர்த்தருக்காக அந்த சத்துருகளை அழிக்க முடியாமல் போயிற்று என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றும் நமக்கு அநேக தடைகளை கொண்டு வர, நாம் வெற்றி பெற முடியாதபடி, தேவனுடைய வார்த்தையை சொல்ல முடியாதபடி, தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாதபடி சத்ருவானவன் அவைகளை எதிர்த்து நிற்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, சாத்தானுடைய தந்திரத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் தந்திரம் உள்ளவன். எனவே எச்சரிப்பாக இருக்க வேண்டும், விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு அறிவிக்கிறது. அதை போலத்தான் சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடும்படியாக தாவீதுக்கு ஏவப்பட்டான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனுஷனை ஏவினார், அதே நேரம் சாத்தானும் ஏவினார். ஏவுகிறது யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு அவசியம். ஆவிகளை பகுத்தறிகிற வரமும் அவசியம். எனக்கு அருமையானவர்களே, இந்நாட்களிலே கடைசி காலமாக இருப்பது நிமித்தமாக பிசாசு எல்லாரையும் வஞ்சித்து கொண்டு வருகிறான், ஏமாற்றுகிறான்.
ஏவுகிறான். இவ்விதமான காரியங்கள் அநேகம் உண்டு. பாவத்தில் நம்மை இழுத்தும்படியாக, நம்முடைய காரியத்தில் எல்லாம் நம்முடைய பரிசுத்தத்தை குலைத்து கொள்ளும்படியாக, கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க விடாதபடி அவன் தடை செய்கிற காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே நாம் எச்சரிப்பாக, உணர்வுள்ளவர்களாக, விழிப்புணர்வுகளாக இருக்க ஆண்டவர் கிருபை செய்யும்படியாக நாம் செபிப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் விழிப்புணர்வுகளாக இருப்போம். எனக்கு அருமையானவர்களே, சோதனையிலே சிக்கிக்கொள்ளாதபடி இருக்க தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். தாவீது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து தேவ சமூகத்தில் விழுந்து மன்றாடி கொள்ளை நோ நோயை நிறுத்தும்படியாகும், சங்காரத்தும் திருப்பி போகும்படியாகும் ஊக்கமாக ஜெபம் பண்ணினான் என்றும், கர்த்தர் மனதிருகி அந்த இடத்துல கர்த்தருடைய மனம் இறங்கியது என்றும் தாவீதை மன்னித்தார். தேவ பிள்ளைகளே, பாவம் செய்யாதபடிக்கு எப்போதும் விழிப்புணர்வாக இருங்கள். எனக்கு அருமையானவர்களே, பாவ சோதனைகளை மேற்கொள்ள நீங்கள் எப்போதும் விழித்திருங்கள். எனவே இங்கே பவுல் சொல்வது போல, நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்ற விழித்து கொண்டு தெளிவுள்ளவர்களாயிருங்கள் என்று நமக்கு எச்சரிக்கிறது. எனவே எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அழைக்கப்பட்டவர்களே. எனக்கு அருமையானவர்களே, இன்னும் அநேக காரியங்கள் கர்த்தர் நம் மூலமாக செய்ய நாம் ஆயத்தமாக வேண்டும். எனவே பாவ சோதனையாய் கடந்து வரக்கூடிய காரியங்களை நமக்கு அப்பாற்படுத்த வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, உலகம் முழுவதும் பாவ சோதனை நிறைந்திருக்கிறது. எனவே நாம் ஜாக்கிரதையாக விழிப்புள்ளவர்களாக இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சியாக இருப்போம். நாம் அவ்விதமாக இருப்போமேயானால் தேவ பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளும், நம்மை எச்சரிக்கும், நம்ம உணர்வை தரும். எனவே விழிப்புணர்வுகளாக இருந்து ஜெபிப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் அவருக்காக நாம் சாட்சியாக ஜீவிப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.